PGP Marine Kingdom, Chennai.
வாங்க பேசிக்கலாம், ரேட்ட பேசிக்கலாம்.
சென்னை கார்ப்பரேஷன் லிமிட்ல வீடு வாங்க எம்பி டெவலப்பர்ஸ்க்கு வாங்க, பேசிக்கலாம். 7825806806.
தமிழ்பால் பொருட்களை தமிழகம் முழுவதும் விநியோகம் செய்ய விநியோகஸ்தர்கள் தேவை. விநியோகஸ்தராக இருக்க செக்யூரிட்டி டெபாசிட் தேவையில்லை. உணவுப் பொருட்களின் விநியோகஸ்தராக இருக்க வேண்டும்.
Kumudam Bakthi நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்று நாம் பேசப்போகின்ற விஷயம் ராகவேந்தர், ஸ்ரீ ராகவேந்தருடைய பிறந்த நாள். ராகவேந்தருடைய அவதார நாள் என்பது 16/3/2024, அவருடைய 429வது பிறந்த நாள். அவர் பட்டாபிஷேகம் பண்ண நாளிலிருந்து இந்த அவதார நாள் முடிந்த பிறகும் 11/3/2024 17/3/2024 வரைக்கும் மந்திராலயத்திலும் மற்றும் மந்திராலயத்துக்கு உண்டான பிருந்தாவனங்களாக இருக்கக்கூடிய ராகவேந்தர் மடத்தில் அனைத்திலும் விசேஷங்கள். ராகவேந்தர் மனிதனாக பிறந்து தன்னுடைய தவ வலிமையாலும் எல்லா விதத்திலும் பக்தர்களுக்கும் மக்களுக்கும் சேவை செய்ததாலும் மகானாக போற்றப்படுவார். அவருடைய சக்தி என்பது 700 ஆண்டுகள் மந்திராலய ஸ்ரீ பிருந்தாவனத்தில் இருந்து ஆட்சி புரியும் என்று ஐதீகம். இப்பொழுது நாம் 429வது ஆண்டில் இருக்கின்றோம். ராகவேந்தரை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம் என்றால் ஒரு நாள் முழுவதும் சொல்லலாம். ராகவேந்திரரை மனதார குருவாக நினைத்து எந்த குருவானாலும் நீங்கள் கும்பிடுங்கள். ஆனால் அதே குருவை நினைத்து தான் மற்ற கோயில்களிலும் குருவை வணங்க வேண்டும். அதை மட்டும் கடைபிடிங்கள். ஏககுரு சர்வஜெயம். நானெல்லாம் ராகவேந்திரருக்கு திருவல்லிக்கேணியில் கல்லட்டை ஸ்கூலில் படிக்கின்ற சமயத்தில் நடிகர் ரஜினிகாந்த் ராகவேந்தர் மடத்திற்கு வரக்கூடிய காலகட்டத்தில் தேரடி தெருவில் இருக்கக்கூடிய அந்த ராகவேந்தர் மடத்திற்கு ரஜினி சாரை பார்க்க போய் ராகவேந்தர் பக்தராக நான் மாறினேன். அன்னிலிருந்து ஒரு ஒரு வளர்ச்சியும் எனக்கு ராகவேந்தர் போட்ட பிச்சையாக தான் நான் பார்க்கின்றேன். நீங்கள் ராகவேந்திரரை வணங்க ஆரம்பிங்கள். அதாவது எந்த மகானாக இருந்தாலும் சரி, இந்த மகான்கள் எப்படின்னா நம்மளோட ஐக்கியமாவார்கள், நமக்கு வழிகாட்டுவார்கள். குருவாக இருந்து நமக்கு எல்லா விஷயத்திலும் வழி நடத்துவார்கள். எப்பேற்பட்ட கஷ்டம் இருந்தாலும் சரி, அந்த மகான் சன்னிதானத்தில் போய் அழுவாமல் உரிமையுடன் கேளுங்கள். எனக்கு இது மாதிரி பிரச்சனை, உன்னை தவிர வேறு யார் இருக்கிறார்கள் எனக்கு கேட்டுட்டு உரிமையுடன் அழுவக்கூடாது. குருவிடத்தில் அழுவக்கூடாது. ஆனால் அவர் பார்த்தாவே அழுவ தோணும். மகான் அல்ல, பொறுமையாக நின்று ஆசீர்வாதம் வாங்குங்கள். அன்னதானம் தான் ராகவேந்தர் என்றாலே 1 கோடி ரூபாயில் பூஜை செய்வதை விட அரிசி, பருப்பு, காய்கறிகள், எண்ணெய் எல்லாம் வாங்கி கொடுங்க. மனிதனாக பிறந்து இந்துவாக பிறந்த ஒவ்வொருத்தரும் வாழ்நாளில் ஒரு முறையாவது மந்திராலயத்துக்கு போய் விட்டு வாருங்கள். மந்திராலயத்தில் இருக்கக்கூடிய ராகவேந்தருடைய பிருந்தாவனத்தை தரிசனம் செய்யுங்கள். அந்த மந்திராலயத்தில் விசேஷமே என்னவென்று பார்த்தால் துளசி மண் என்று சொல்லக்கூடிய மிருத்திகை. அந்த ராகவேந்தருடைய பிருந்தாவனத்தில் இருக்கக்கூடிய துளசியிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த துளசி மண் அது அதில் எல்லா இடத்திலும் கிடைக்கும். அங்கே கேட்டு அதை வாங்கி கொண்டு வந்து வீட்டில் பூஜை அறையில் பித்தளை கிண்ணத்திலோ செம்பு கிண்ணத்திலோ வெள்ளி கிண்ணத்திலோ தங்க கிண்ணத்திலோ அவங்கவுங்க வசதிக்கு போட்டு ராகவேந்தராக நினைத்து பூஜித்து வாருங்கள். விளக்கேற்றி விட்டு வந்தாவே போதும். 6 கால பூஜையெல்லாம் வேண்டாம், சாதாரணமாக கும்பிடுங்க. அந்த ராகவேந்தர் கோயிலில் நடைபெறக்கூடிய அன்னதானத்தில் கண்டிப்பாக பங்கு பெற்று ஒரு வேளையாவது சாப்பிட்டுட்டு வாங்க. பரிமள பிரசாதம் என்று சொல்வார்கள், நம்ம திருப்பதியில் லட்டு மாதிரி. அதை கொஞ்சம் வாங்கின்னு வந்து பக்தர்களுக்கு, உங்களுடைய சுற்றி இருக்கக்கூடிய உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கெல்லாம் கொடுங்க. ராகவேந்தருடைய மூல மந்திரமான ஸ்ரீ பூஜாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜதாம கல்பவர்ஷாய நமதாம காமதேனுவே என்று சொல்லிக்கொண்டே வாருங்கள். எல்லா கஷ்டத்திலையும் சொல்லிக்கொண்டு வாருங்கள். பெரிய அனுகூலம் காணப்படும். நாங்களெல்லாம் உங்களுக்கு நிதர்சனமான உண்மை. ஜோதிடத்துக்கும் எனக்கும் எல்லாம் சம்பந்தமே இல்லாமல் இருந்த காலகட்டத்தில் நல்ல குருமார்களை எல்லாம் அறிமுகப்படுத்தியது ராகவேந்தர் தான். உங்களுக்கு ஆச்சரியம் தெரியாது. நான்லாம் ராகவேந்திரருக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. திருவல்லிக்கேணியில் நான் வளர்ந்தது என்பதை தவிர. ஆனால் ராகவேந்தரை முழு சரணாகதி அடைந்து கும்பிட்டு வர கும்பிட்டு வர மந்திராலயத்தினுடைய சமஸ்தானத்தினுடைய வித்வானாக இந்த எங்கேயோ பிறந்த செல்விக்கு அங்கீகாரம் வந்து மந்திராலய பிருந்தாவனத்தினுடைய மூல மந்திராலயத்திலே சுவாமிகளால் எனக்கு கிடைக்கப்பட்டது. உலகத்திலே எனக்கு பெரிய விருது என்றால் அதுதான். அந்த குருவே அவர்களிடத்தில் சொல்லி நமக்கு வாங்கி கொடுத்தது. என்னுடைய வாழ்க்கையை ஒரு எடுத்துக்காட்டாக வைத்துக் கொள்ளுங்கள். அதுபோல் நிறைய காரணங்கள் சொல்லலாம், நிறைய உங்களுக்கு எடுத்துக்காட்டு சொல்லலாம். திருவல்லிக்கேணி ராகவேந்திர மடத்தில் நீங்கள் வந்து உட்கார்ந்தாவே போதும், வேலைக்கிழமையில் அங்கே வரக்கூடிய 1000 பேர்களுக்கும் 1000 விதமான எடுத்துக்காட்டு இருக்கும். அதே போல் புவனகிரியில் தான் அவர் பிறந்தார். புவனகிரியில் இருக்கக்கூடிய ராகவேந்திரையும் ஒரு தரிசனம் செய்யுங்கள். நான் கூட இது வரைக்கும் புவனகிரிக்கு போனதே இல்லை. உங்ககிட்ட வெக்கத்தை விட்டு சொல்கிறேன். மந்திராலயமெல்லாம் வருஷம் வருஷம் எவ்வளோ தடவை போயிருக்கேன். 30 ஆண்டுகள் 35 ஆண்டுகளாக தொடர்ச்சி போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் குரு நம்மளை பார்க்க விரும்பினால்தான் நாம் போக முடியும் எல்லா தெய்வத்திற்கும். இந்த குமுதம் நிகழ்ச்சியில் பேசுகின்ற சமயத்திலாவது அதற்கு பிறகாவது புவனகிரியில் போய் மந்திராலய மகான் அவதரித்த தலத்தையும் தரிசனம் செய்வதற்கு ஒரு பிராப்தம் கிடைக்கும் என்று நம்புகிறேன். ராகவேந்திரருக்கு ஒரு ஹாப்பி பர்த்டே சொல்லுங்கள்.
ராகவேந்திரரை நினைத்து மூல மந்திரத்தை 11 முறை தெரிஞ்சால் சொல்லுங்கள், இல்லை கேளுங்கள். நாளைக்கு யாருக்காவது ஒரு தடவை நீங்கள் எந்த கோயிலுக்கு போக முடியவில்லை என்றாலும் ராகவேந்திரருடைய பிறந்த தினமான நாளை ராகவேந்திரரை நினைத்து யாருக்காவது ஒரு ஏழைக்கு நல்ல திவ்யமான ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்கள், பழங்கள் வாங்கி கொடுங்கள். உண்மையாக கஷ்டப்பட்டு அந்த சாப்பாடு அன்னைக்கு அவர்களுக்கு தேவ பிரசாதமாக இருக்கும் மாதிரி தேடி கொடுங்கள். அனுகிரகம் இந்த பிறந்த நாளுக்கு ராகவேந்திரர் உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுப்பார். எனவே மனதார ராகவேந்திரருக்கு பர்த்டே வாழ்த்து சொல்லுங்கள். ராகவேந்திரை மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். எல்லா குருவுக்கும் பலம் உண்டு. நான் ராகவேந்திரை வழிபடுவதனால் நீங்கள் எந்த குருவை நினைத்தாலும் ராகவேந்திரருடைய பிறந்த நாளுக்கு நீங்களும் அன்னதானம் செய்யுங்கள். உங்கள் குருவுக்கு பேர் சொல்லி அன்னதானம் செய்யுங்கள். அவதார புருஷர்கள் இருக்கக்கூடிய பூமி தான் இந்து பூமி, இந்தியா. அதில் தென்னகத்தில் பல மகான்கள் அவதரித்து இருக்கிறார்கள். திருவண்ணாமலையிலெல்லாம் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சித்தர்களெல்லாம் இருக்கார்கள். சதுரகிரியில், திருவண்ணாமலையிலெல்லாம் அவர்களுடைய எல்லோருடைய கடாட்சமும் அந்த உலகத்திலே தான் நம்மளை காப்பாற்றி கொண்டிருக்கிறோம். ஸோ மயிலாப்பூரிலிருந்து, பெசன்ட் நகரிலிருந்து திருவொற்றூரில் பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பெரிய மனிதர்களுடைய ஜீவசமாதியெல்லாம் இருக்கிறது என்று. பட்டினத்தாருடைய ஜீவசமாதியே இருக்கக்கூடியது. புண்ணிய பூமிகள் சுற்றி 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 மகான்கள் நிறைந்து வாழக்கூடிய இடத்தில் இருக்கின்றோம். ஆந்திராவில் இருந்தாலும் ராகவேந்தருடைய மூல பிருந்தாவனம் தமிழ்நாட்டில் புவனகிரியில் பிறந்தவர். அதேபோல் அவருக்கு அற்புதமான ஒரு மடம் திருவல்லிக்கேணி ராகவேந்தர் சன்னிதானத்தில் இருக்கிறது. தாம்பரம் பக்கத்தில் இருக்கிறது. நிறைய தனியார் மடங்கள் இருக்குது. இதெல்லாம் மந்திராலயத்துடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மடம். நஞ்சன்கூடு ஸ்ரீ ராகவேந்தர் மடத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறது. எல்லா ஊர்களிலும் இப்பொழுது வந்திருக்கக்கூடிய சாமிஜியுடைய அனுகிரகத்தால், ஆசீர்வாதத்தால் ஒரு புன்னகையுடன் மந்திராலயத்தில் சென்றாலும் ராகவேந்தரை தரிசனம் செய்து பீடாதிபதிகளுடைய ஆசீர்வாதம் வாங்கி உங்கள் வாழ்க்கையை வளம் பெற செய்வதற்கு மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். இந்த பிறந்த நாளில், ராகவேந்தருடைய பிறந்த நாளில் மந்திராலயம் வராதவர்கள் கூட மந்திராலயம் வர வேண்டும் என்று வேண்டுங்கள். ராகவேந்தரே உங்களை கொண்டு செல்வார். அது எப்படியெல்லாம் தெரியாது, ஆச்சரியமாக இருக்கும். ஸோ கலியுகத்தில் வாழும் மகானாக, வாழும் கடவுளாக, அஷ்டலட்சுமியை கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய கடவுளாக, இன்னல்களை தீர்க்கக்கூடிய கடவுளாக, மனதளவில் இருக்கக்கூடிய மன சோர்வையும் டிப்ரெஷனையும் எல்லா விதமான கஷ்டங்களையும் தீர்த்து அருள்பாலிக்கக்கூடிய ராகவேந்தருடைய அருளை எல்லோரும் பெற வேண்டும் என்பதுடன் எல்லோரும் சேர்ந்து ராகவேந்தருக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
PGP Marine Kingdom, Chennai.
வாங்க பேசிக்கலாம், ரேட்ட பேசிக்கலாம்.
சென்னை கார்பரேஷன் லிமிட்ல வீடு வாங்க எம்பி டெவலப்பர்ஸ்க்கு வாங்க, பேசிக்கலாம். 7825806806.
தமிழ்பால் பொருட்களை தமிழகம் முழுவதும் விநியோகம் செய்ய விநியோகஸ்தர்கள் தேவை. விநியோகஸ்தராக இருக்க செக்யூரிட்டி டெபாசிட் தேவையில்லை. உணவுப் பொருட்களின் விநியோகஸ்தராக இருக்க வேண்டும்.